அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி அதிருப்தி காரணமாக திமுகவில் இணையவுள்ளார் என்று சர்ச்சை கிளம்பியிருந்த நிலையில் நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் சுற்றுப்பயணத்தில் அவர் கலந்து கொண்டார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவராமன் இணைகிறார். வணக்கம் சிவராமன், எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்தில் தங்கமணி கலந்து கொண்டதன் பின்னணி என்னவாக உள்ளது? சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக அவர் கலந்து கொண்டாரா? விவரங்கள் என்ன?
வணக்கம். அஇஅதிமுகவில் இருந்து முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் அஇஅதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைவார் என கடந்த சில தினங்களாக செய்திகள் வெளியாகி கொண்டிருந்தன. இந்த நிலையில் வதந்திகளுக்கு தற்பொழுது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் என்று சொல்ல வேண்டும். முன்னாள் அமைச்சரும் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவருமான தங்கமணி அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி வந்தன. திருச்சியில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணம் தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட அதிமுக பொறுப்பு நிர்வாகியான தங்கமணி பங்கேற்கவில்லை எனவும் இதற்கு காரணம் இபிஎஸ் மீதான தங்கமணியின் அதிருப்தியே என்று தகவல்கள் பரப்பப்பட்டன. ஆனால் சாகும் வரை நான் அதிமுகவில் தான் இருப்பேன் என தங்கமணி கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் திருச்சியில் இபிஎஸ் மேற்கொண்டு வரும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்தை முன்னின்று நடத்துவதுடன் இபிஎஸ் அருகிலேயே நின்று தனக்கு எந்தவித அதிருப்தியும் இல்லை என கடந்த இரண்டு நாட்களாக நிரூபித்து வருகிறார் தங்கமணி அவர்கள். குறிப்பாக பார்த்தோமேனால் அஇஅதிமுகவில் இருந்து மைத்ரேயன் அதே போன்று உள்ளிட்ட ஒரு சில நிர்வாகிகள் வந்து அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த நிலையில் தங்கமணி அவர்களும் திமுகவில் இணைவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இது தொடர்பாக செய்திகளும் வெளியாகி வந்த நிலையில் தற்பொழுது அனைத்து விதமான வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்டு வரக்கூடிய அந்த பரப்புரையில் தங்கமணி அவர்கள் அருகிலேயே நின்று கலந்து கொண்டது தற்பொழுது இந்த அனைத்து அதிருப்திகளுக்கும் தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. அதே போன்று எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் செங்கோட்டையன் தற்பொழுது அமைதியாக இருந்து வருகிறார். அதே போன்று தங்கமணிக்கும் அதிருப்தி இருந்து வந்ததாக சொல்லப்பட்ட நிலையில் தற்பொழுது அவர் கலந்து கொண்டது சற்று நிம்மதி பெருமூச்சை அதிமுக தொண்டர்களிடையே இருக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது.
சிவராமன், குறிப்பாக சுற்றுப்பயணத்தின் போது எந்தெந்த தொகுதிகளில் தங்கமணி கலந்து கொண்டார்?
குறிப்பாக திருவெறும்பூர், அதே போன்று திருச்சி கிழக்கு, லால்குடி சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பயணத்தில் தங்கமணி அவர்கள் கலந்து கொண்டார். மேலும் நேற்று மணச்சநல்லூர், துறையூர், முசிறி ஆகிய தொகுதிகளுக்கும் எடப்பாடி பழனிசாமியுடன் தங்கமணி அவர்கள் கலந்து கொண்டார். தங்கமணியை பார்த்ததும் அதிமுக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் குஷியாக கையசைத்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனால் தங்கமணி திமுகவில் இணைவார் என்ற யூகங்களுக்கு முற்றுப்புள்ளியானது வைக்கப்பட்டது. தற்பொழுது திருச்சி தொகுதி முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மொத்தம் பத்து தொகுதிகளில் அந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார். இதில் இரண்டு நாட்களாகவே தங்கமணி அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடன் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் ஒரு சில அதிமுக நிர்வாகிகளை திமுகவில் இணைப்பதற்கான அந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படக்கூடிய நிலையில் தங்கமணி அவர்கள் இபிஎஸ் அவர்களுடன் மீண்டும் மேடையேறியது குறிப்பிடத்தக்கது.